கடந்த நாற்பத்தாறு ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ராமதாசோடு தொடர்ந்து பணியாற்றி வரும் தான், ராமதாசும் அன்புமணியும் இணைய வேண்டும் என்று கடந்த ஆறு மாதங்களாக போராடி வருவதாகவும் ஆனால் தன்னை அன்புமணி பொதுவெளியில் திட்டி வருவதாகவும் அக்கட்சியின் மூத்த நிர்வாகி ஜி கே மணி வருத்தம் தெரிவித்திருக்கிறார். பாமக கூட்டணி சேரும் கட்சியே ஆட்சி அமைக்கும் என்றும் இந்த முறை கூடுதல் தொகுதிகள் கேட்போம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
திமுக அதிமுக யாராவது பேசுறாங்களா? இல்ல
அந்த மாதிரி ஒன்றும் பேச்சு
ஏற்கனவே ஐயா அறிவிப்புன்னு தான் சொல்லியிருந்தார். பொதுக்குழு கூட்டத்துல அறிவிப்புன்னு தான் சொல்லியிருந்தார்.
அறிவிப்பார்.
கூட்டணி இந்த கூட்டத்துல எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
ஆனா ஐயா கூட கூட்டணி வைக்கிறவங்க தான் முதலமைச்சராக போறாங்க. அதான் அது தலைவர் சொல்றாங்க.
இல்லை உண்மை, நீங்களே சொல்லிட்டீங்க நண்பர், நண்பர் நீங்களே சொன்னீங்க யார் பின்னால கட்சி இருக்குது, யார் பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளம்னு ஐயா தானே. இப்போ இன்னொன்று இன்னொரு கேள்வி, இந்த கேள்விக்கு நல்ல பதில் சொன்னீங்க. இப்போ ஜி கே மணி நாற்பத்தி அஞ்சு முடிஞ்சு நாற்பத்தி ஆறாவது வருஷம் மருத்துவர் ஐயா கூட இருக்கிறேன். இந்த நேரத்தில் எங்கள் அன்புமணிக்கு என் மேலே க ரொம்ப கடுமையான கோபம் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அவருக்கு எந்த வகையிலையும் மனசார கூட கெடுதல் நினைக்கல. எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து செயல்படுங்கிறதுல நாலு மாசமாக கடுமையான முயற்சி எடுத்து எங்கள் மருத்துவர் ஐயா ரொம்ப கோபமாக என் மேலே பேசுவார், ரொம்ப காட்டமாக. என்ன சொல்லுவாருன்னா, ரொம்ப கோபப்பட்டு மணி அன்புமணி தனியாக ஒதுங்கி போய் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறார், தனி கட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவர் போய் பொறுங்க பொறுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பாசமே குறையில போல் இருக்குது, போய் பாசமாக இருந்தால் அன்புமணி கூட்டிட்டு வாங்க.
இல்ல அது சொல்லாத, உங்களை எவ்வளவு திட்டு திட்டுறாரு பொது வழியில இருந்தாலும் நீங்க ஏன் அதை சொல்ல.
அதெல்லாம் நான் சொல்லலை.
மட்டும்தான் பாக்கி.
ஆமா,
சார், ஒரு கேள்வி. இது தேர்தல் தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை ஒதுக்கீடு மாம்பழ சின்னம் உங்களுக்கு கிடைக்கலன்னா அது அடுத்த கட்ட நிலைப்பாடு உங்களுக்கு என்னவா இருக்கும்?
இல்லை
என்ன ரெண்டு பேருமே மாம்பழ சின்னத்தை கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை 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 அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு தேர்தல் சின்னம் கொடுக்கறது தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணோம்.
ஆ.
ஆனால் எங்கள் கட்சி அங்கீகாரம் இல்லாத கட்சியாக இருந்தால் கூட நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கிற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கும் மாம்பழ சின்னம் ஒதுக்கீடுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. இந்த அறிவித்த கடிதம் எங்கே போயிடுச்சுன்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அதாவது பிரசிடென்ட் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி பத்து திலக் தெரு தி நகர் அப்படின்னு போயிடுச்சு.
ஒவ்வொரு மாறி போயிடுச்சு.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவருக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கியாச்சு, முகவரி மாறி போயிடுச்சு. ஏன் மாறி போயிடுச்சுன்னா, மருத்துவரையாவுக்கு தெரியாம யாருக்கும் தெரியாம தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துவர் அன்புமணி கடிதம் எழுதி எங்க தலைமை முகவரி மாறி போச்சுன்னு சொன்னதுனால அங்கே போயிடுச்சு. அதனால இப்போ தலைமை முகவரி அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை அப்படிதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த இதை மாற்றி கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்கிறோம். அதனால தேர்தல் ஆணையம் மாற்றி கொடுத்தோன்னா மருத்துவர் ஐயாவுக்கு தான் மாம்பழ சின்னம்.
சார், கடந்த முறை இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டிட்டீங்க. இந்த முறை அதை விட கூடுதலா போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை எப்போவுமே இதுக்கு முன்னால் தேர்தலில் பார்த்தீங்கன்னா முப்பது தொகுதி, முப்பத்தி மூணு தொகுதி, முப்பத்தஞ்சு தொகுதியெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் போட்டியிட்டோம். போன தடவை குறைஞ்சதுக்கு காரணம் அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார். அதுக்காக நாங்கள் குறைச்ச இடத்த வாங்கிட்டோம். அதுக்காக தானே தவிர நாங்கள் மதிப்பீட்டு குறைச்சி வாங்கலை.
கூடுதல் தொகுதி கொடுக்குறவங்க
கட்டாயம் கட்டாயம் கூடுதல் தொகுதி கொடுக்குறவங்கிறதுக்காக இல்லை, கூடுதல் தொகுதியும் வேணும், வெற்றி வாய்ப்பு இருக்கணும் தானே. அதை பார்த்து தானே கூட்டம். எந்த கட்சியுமே ஜெயிக்கிற கூட்டம் இல்லை தானே, ஓடுற குதிரையில் தானே ஏறணும்.
ஒருவேளை சின்னம் கிடைக்காத பட்சத்தில் உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
பேசுவோம், பேசுகிறாதான் எனக்கு தெரியும். இப்போ யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாதுல்ல.